குடியரசுத் தலைவர் உரையில் என்ன சொல்லப்பட்டிருந்ததோ கிட்டத்தட்ட அதே கருத்துக்கள் அடங்கிய ஒன்றாகத்தான் இந்திய ஒன்றிய அரசின் பட்ஜெட் உரையும் அமைந்திருக்கிறது. எந்த தரப்பை சார்ந்த மக்களுக்கும் பயனளிக்கக்கூடிய வகையில் அறிவிப்புகள் ஏதும் இல்லை. ஒரு வெற்று அறிக்கை இந்த பட்ஜெட் அறிக்கை. இந்த பட்ஜெட்டுக்கு பிறகு நேரடியாக தேர்தலை சந்திக்க இருக்கிற நிலையில் அவர்கள் ஏதேனும் ஏதேனும் புதிய அறிவிப்புகளை செய்வார்கள், புதிய திட்டங்களை அறிவிப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. அனைவரையுமே ஏமாற்றக்கூடிய வகையில், பாஜகவினரே அதிர்ச்சி அடையக்கூடிய வகையில் ஒன்றுமில்லாத ஒரு அறிக்கையாக பட்ஜெட் உரை அமைந்திருக்கிறது. பாஜக தடுமாறி போயிருக்கிறது. தேர்தலை சந்திப்பதில் அவர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடி உருவாகியிருக்கிறது என்பதை இதன் மூலம் உணர முடிகிறது. கடந்த ஜனவரி இருபத்தி ஆறு அன்று நடைபெற்ற விடுதலை சிறுத்தைகளின் வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் பங்கேற்று சிறப்பித்த லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளுக்கும் தோழமை கட்சி தலைவர்கள் தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது நன்றியை உரித்தாக்குகிறோம். திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளை ஒவ்வொன்றாக அழைத்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் குழு, திரு டி ஆர் பாலு அவர்களின் தலைமையிலான குழு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. விரைவில் விடுதலை சிறுத்தைகளும் அந்த பேச்சுவார்த்தையில் பங்கு பெறும். பத்துக்கும் மேற்பட்ட கட்சிகள் கொண்ட ஒரு கட்டுக்கோப்பான கூட்டணி திமுக தலைமையிலான கூட்டணி, india கூட்டணி. கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் அதற்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தலிலும் பின்னர் நடந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல்களிலும் இப்போது நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலிலும் இந்த கூட்டணி ஒற்றுமையாக கட்டுக்கோப்பாக செயல்பட்டு வருகிறது, இயங்கி வருகிறது. பாஜக அதிமுக கூட்டணி கொள்கை அற்ற ஒரு கூட்டணி என்பதால் தான் இடையிலேயே அது சிதறிப்போனது. இன்னும் அதிமுக கூட்டணியில் யார் யார் இருக்கிறார்கள், பிஜேபி கூட்டணியில் யார் யார் இருக்கிறார்கள் என்பதை கூட உறுதிப்படுத்த முடியாத நிலை உள்ளது. வழக்கம் போல பாமக, தனித்து தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு எந்த அணியிலே சேரப்போகிறோம் என்பதை ஒரு சூசகமாக வைத்திருக்கிறார்கள். ஆகவே திமுக கூட்டணி கட்டுக்கோப்பான கூட்டணி, தமிழ்நாட்டு மக்களின் வெகுவான ஆதரவை மீண்டும் பெறும். நாற்பதுக்கு நாற்பது திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் என்று நம்புகிறேன்.